அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு கோவில் அப்படின்னு சொன்னால் அது நம்ம வீட்டு பூஜை அறை தாங்க. நிறைய பேர் வீட்டில் பூஜை அறை தனியாக இல்லை அப்படின்னா கூட அதை அழகாக அலங்காரம் பண்ணி ஒரு செல்ஃபில் வச்சுருக்கிறதெல்லாம் நம்மளால் பார்க்க முடியும். இந்த பூஜை அறை எவ்வளவுக்கு எவ்வளவு அழகாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு நம்ம வீட்டில் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் நிறைந்திருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. செல்வ வளம் பெருகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் சுவாமி படங்கள், சுவாமி சிலைகள் இவையெல்லாம் நம்ம வச்சு வழிபாடு செய்வோம். ஆனால் இது சுவாமி தானே அப்படின்னு நாம் எந்த சுவாமி வேணாலும் வச்சு வழிபாடு செய்யறது கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாத்துக்குமே ஒரு வரைமுறை இருக்குங்க. சுவாமி அறையில் சாமி ப இந்த படங்களை தான் வைக்கணும், இது போன்ற படங்கள்லாம் வைக்கவே கூடாது, அது நமக்கு ஆபத்தை ஏற்படுத்தும் அப்படின்னும் விஷயங்கள் இருக்குங்க. அதாவது சுவாமி படங்களில் கூட நல்லது கெட்டது அப்படின்னு இருக்கா அப்படின்னு பார்த்தா, கோவிலில் வைக்கப்படக்கூடிய சாமி படங்கள் இந்த பூஜை அறையில் வைக்கக்கூடாது அப்படின்னு ஒரு சில விஷயங்கள் சொல்லப்படுது. அவையெல்லாம் என்ன அப்படிங்கிறது தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களுக்கு எந்த கடவுளினுடைய பெயர் பிடிக்குமோ அந்த கடவுளினுடைய பெயரை கீழே கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவிட்டுட்டு வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோவில் உங்களுக்கான நல்லதொரு பலன் கிடைக்கும். அதே போல் நல்ல ஒரு மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலையும் வரட்டும் அப்படின்னு நாம் சொல்லிட்டு வீடியோவை தொடர்ந்து பார்க்கலாம். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வாழ்க்கையில் எவ்வளவுதான் கஷ்டம் வந்தாலோ நாம் அது சரியாகலையே அப்படின்னு சொல்லி எவ்வளவோ கோவிலுக்கெல்லாம் போயிட்டு வருவோம். அதே போல் நம்மளுடைய ஜாதகத்தில் பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்னு நாம் தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு தகுந்தாற் போல் நடந்துக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அவையெல்லாம் மாற்ற முடியும். அந்த வகையில் ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் உங்களுடைய ஜாதகத்துக்கான பலன்கள் என்ன அப்படின்னு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலையும் நல்லதொரு திருப்பம் இருக்குது. நிறைய பேர் அனுபவ ரீதியாக வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை பற்றி சொல்லியிருக்காங்க. ஸ்கிரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. கடவுள் எங்குமே நீக்கமர நிறைந்திருக்கிறார் அப்படின்னு சொன்னாலும் கூட கோவில் கருவறையில் இருக்கக்கூடிய மூலவருக்கு அப்படின்னு ஒரு தனி சக்தி இருக்க தான் செய்யுது. அதே போல தாங்க நம்ம வீட்டில் பூஜை அறையில் இருக்கக்கூடிய சுவாமிக்கும் சக்தி அதிகமாக இருக்குது. பூஜை அறையில் விளக்கேற்றி இறைவனை கண்மூடி வணங்கினாலே போதுமானது. நம்ம மனதில் ஒரு நிம்மதி ஏற்படும். அது அனைவருமே நாம் உணர்ந்திருப்போம். உங்களுக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனை, ரொம்ப அழுகையாக இருக்குது, என்னுடைய கஷ்டத்தையெல்லாம் போய் நான் இந்த பூஜை அறையில் தான் சொல்லுவேன் அப்படிங்கிற கருத்துக்கள் இருக்குது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நாம் குடியிருக்கக்கூடிய வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை அறையை வாஸ்து சாஸ்திரப்படி அமைத்தோம் அப்படின்னா நம்ம வீட்டில் வசிக்கிறவங்களுக்கு ஆரோக்கியமும் மகிழ்ச்சியும் கிடைக்கும். தனி வீடாக இருந்தாலும் சரி, அடுக்குமாடி குடியிருப்பாக இருந்தாலும் சரி, பூஜை அறையில் வைக்கப்படக்கூடிய சுவாமி படங்கள் வடக்கு அல்லது கிழக்கு நோக்கி இருக்கும்படி வைப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. பூஜை அறையில் முழு முதற் கடவுளான விநாயக பெருமான், வள்ளி தெய்வானையோடு கூடிய முருகன், ஸ்ரீ மகாலட்சுமியுடன் கூடிய பகவான் நாராயணன், அம்பிகையுடன் கூடிய சிவபெருமான், பசுவுடன் அல்லது ராதையுடன் கூடிய கிருஷ்ணர், தனித்த உருவத்துடன் காணப்படக்கூடிய படங்கள் அப்படின்னு காமாட்சி, மீனாட்சி, விசாலாட்சி, பால திரிபுர சுந்தரி மற்றும் லலிதாம்பாள், அஷ்டலக்ஷ்மி ஆகிய அம்பிகை படங்களும் கல்வி ஞானத்திற்கு அதிபதியான சரஸ்வதி மிக மிக முக்கியமாக இருக்கும். குலதெய்வத்தினுடைய படங்களையும் வைத்து வழிபாடு செய்யலாம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் இதில் ஒரு சிக்கல் என்ன அப்படின்னா, ஆயுதங்கள் ஏந்திய உக்கிரமாக உக்கிர கோலத்தோடு இருக்கக்கூடிய குலதெய்வங்களை நாம் வைத்து வீட்டில் வைக்கிறதுக்கு நிறைய பேர் யோசிப்பாங்க. அதனால் குலதெய்வங்கள் வைத்து வழிபாடு செய்வது தவறு கிடையாது. ஆனால் உக்கிர தெய்வங்கள் அப்படின்னு பார்க்கும்போது அதை நாம் யோசித்து தான் செய்யணும். அதே போல் எக்கச்சக்கமான தெய்வ படங்களையோ தெய்வ திருவுருவங்களையோ வைத்து நிரப்புவதை காட்டிலும் கண்ணுக்கு நிறைவாக இருக்கக்கூடிய குறைந்த எண்ணிக்கையோடு நாம் கடவுளுடைய படங்களை வைத்து வழிபாடு செய்வது நல்லது. குறிப்பாக முருகர் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் முருகர்லேயே ஒரு பத்து முருகரை வைத்து வழிபாடு செய்வதை காட்டிலும் ஒரு ஒன்று இரண்டு மட்டும் வைத்து வழிபாடு செய்வதே ரொம்ப நல்லது. சிவன், பார்வதி, விநாயகர், முருகன் உள்ளிட்ட படம் ஒன்றை கிழக்கு பார்த்து மாட்டி வைக்கிறது ரொம்ப சிறப்பு. எந்த இஷ்ட தெய்வத்தையும் பூஜை அறையில் வைத்து கொள்ளலாம். அதே நேரத்தில் உக்கிர தெய்வங்களான மகா காளி உள்ளிட்ட தெய்வங்களுடைய படங்களை வைத்து வழிபாடு செய்வது மிக மிக நல்லது. அதே போல் விளக்கேற்றும் நேரம், பூஜை அறையில் இருக்கக்கூடிய தீபமானது கிழக்கு வடக்கு நோக்கி எரியும் வகையில் ஏற்றலாம். பூஜை அறையில் சூரிய உதயத்தின் போதும் சூரிய அஸ்தமனத்தின் போதும் என்று ஒரு நாளைக்கு ரெண்டு முறை பூஜை செய்வது ரொம்ப நல்லது. அப்படி இல்லை அப்படின்னா கூட மாலை நேரத்தில் விளக்கு ஏற்றி வழிபாடு செய்யலாம். பூஜை அறையில் தெய்வங்களுக்கு சிறிய அளவில் நைவேத்தியம் படைக்க வேண்டியது மிக மிக சிறப்பானது. இதே போல் வலம்புரி சங்கு, பூஜை அறையில் வலம்புரி சங்கு, சால கிராமம் இவையெல்லாம் வைத்து வழிபாடு செய்யலாம். அது நம்மளுடைய வீட்டில் சக்தியை அதிகரிக்கும். பூஜையின் போது தீபாராதனை காட்டி தெரிந்த தெய்வ பாடல்களை பாடி வழிபட வேண்டும். மந்திரங்கள் உச்சரிப்பது சக்தியை அதிகரிக்கும். ஒவ்வொரு நாள் பூஜையின் போதும் சிறிய பாத்திரத்தில் தண்ணீர் ஒன்று வைத்து பூஜை செய்வது ரொம்ப நல்லதுங்க. அடுத்த நாள் அந்த தண்ணீரை கூரையில் ஊற்றி விடணும். இதே போல் இப்படி செய்வதால் துர்சக்திகள் நம் வீட்டை அண்டாது, நம்மை அண்டாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் வீட்டு பூஜை, நாம் வீட்டில் பூஜை செய்யும்போது வாசனை சாம்பிராணிகள், ஊதுபத்திகள் ஆகியவற்றை ஏற்றி வைத்த பிறகு பூஜையை தொடங்குறது ரொம்ப நல்லது. பூஜையின் போது மணியோசை எழுப்புவதும் கூட துர்சக்திகள் நெருங்காமல் இருப்பதற்கான மணியின் இசை ஓசையானது தீய சக்திகளை விரட்டி தெய்வீக சக்தியை வீட்டில் நிலவ செய்யும் வல்லமை கொண்டதுன்னு சொல்லலாம். தினமும் மணியோசை எழுப்பி பூஜை செய்பவர்களுடைய வீடுகளில் தெய்வ கடாட்சம் நிரம்பி ஆரோக்கியமும் சகல சௌபாகியமும் பெருகும் என்று ஆன்மீகத்தில் சொல்லப்படுது. சரி, இதே போல் பூஜைக்கு பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம வீட்டில் பூஜை அறையை தவிர வேறு எந்த அறையிலையும் வைக்கிறது நல்லது கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க.
அதனால் நாம் அதையும் கவனித்து வைக்கணும். அதே போல் நம்ம வீட்டு பூஜை அறையில் என்னென்ன படங்கள் வைக்கணும், என்ன படங்கள் வைக்கக்கூடாது அப்படின்னு பார்க்கும்போது, உக்கிர ரூபமாக இருக்கக்கூடிய காளி, அதே போல் நாம் வந்து ஒரு முனியப்பன், அந்த மாதிரி உக்கிரமாக இருக்கக்கூடிய கோபமாக இருக்கக்கூடியவர்களுடைய படங்களை வீட்டில் வைக்கிறது நிறைய பேர் யோசிப்பாங்க. அதே போல் முக்கியமாக காளியினுடைய படத்தை வீட்டில் வைத்து வழிபாடு செய்ய வேண்டாம் அப்படிங்கிறது தான் முக்கியமாக சொல்லக்கூடியது. அந்த வகையில் நாம் இப்படி வீட்டு பூஜை அறையில் இந்த திசையில் இப்படி படங்களை வைப்பதால் இவ்வளவு நன்மைகள் உண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. பூஜை அறையை வடகிழக்கு அல்லது மேற்கு மத்தியில் அமைக்க முடியாத பட்சத்தில் வரவேற்பு அறையில் அல்லது சமையல் அறையில் சுவாமி படங்கள் கிழக்கு அல்லது வடக்கு பார்த்து வைக்கிறது ந ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் உடைந்த சுவாமி படங்களை உடனடியாக வீட்டில் இருந்து அகற்றிடணும். பூஜை அறைக்கான நிறம் பளபளப்பாக இருக்கக்கூடாது. மாறாக வெள்ளை, வெளிர் மஞ்சள் அல்லது வெளிர் நீலம் போன்றவை இருக்கலாம். அதே போல் சுவாமி படங்களை எதிரும் புதிருமாக வைக்கக்கூடாது. பூஜை அறைக்கு இரட்டை கதவு அமைப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் பிரமிட் வடிவிலான கூரை அமைப்பு நல்ல ஆற்றலை அதிகரிக்கும். பூஜையில் இருக்கக்கூடிய சுவாமி படங்கள் எப்போதுமே தரையிலிருந்து ஒரு அடிக்கு மேலாகத்தான் அமைக்க வேண்டும். பூஜை அறையின் கதவுகள் மற்றும் ஜன்னல்கள் வடக்கு அல்லது கிழக்கு திசையை நோக்கி தான் திறக்க வேண்டும். பூஜை அறைக்கான வாஸ்துப்படி பூஜை அறையில் இருக்கக்கூடிய சிலைகள் ஒன்றை ஒன்று பார்த்தபடி இருக்கக்கூடாது மற்றும் சுவற்றுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடாது. சிலைகள் அனைத்தும் ஒரே திசையை பார்த்தபடி இருப்பதையும் கதவை பார்த்தபடி இல்லாததையும் உறுதி செய்ய வேண்டும். சிலைகளை சுற்றி நல்ல காற்றோட்டம் இருப்பதை நாம் உறுதி செய்வதற்கென அவற்றை சுவர்களில் சாய்த்து வைக்கக்கூடாது. இறந்தவர்களுடைய புகைப்படத்தையோ அல்லது வன்முறையை காட்டக்கூடிய புகைப்படத்தையோ பூஜை அறையில் வைக்கவே கூடாது. உங்கள் வீட்டு பூஜை அறையில் இப்படி நீங்கள் வைத்திருக்கீங்க அப்படின்னா உடனடியாக அகற்றிடுங்க, அதுதான் ரொம்பவே நல்லது. அதே போல் விளக்குகளை தென்கிழக்கு திசையில் வைக்க வேண்டும். பகல் நேரத்தில் பூஜை அறை வெளிச்சமாக இருப்பதற்கு ஒரு ஜன்னலாவது இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பூஜை அறைக்கான வாஸ்துப்படி இது சூரியனின் நேர்மறை ஆற்றலுக்கும் அதிர்வுகளுக்கும் வெளிப்பட்ட அனுமதிக்கிறது வெளிப்பட அனுமதிக்கிறதுன்னு சொல்லலாம். சூரியன் மறைந்த பிறகும் அறையில் வெளிச்சம் இருக்கிறத உறுதி செய்யணும். போதுமான வெளிச்சம் இருப்பதை உறுதி செய்ய ஒரு லைட் அல்லது விளக்கு பூஜை அறையில் வைக்கிறது மிகவும் நல்லது. இது மட்டும் இல்லாமல் பூஜை அறை அப்படின்னு பார்க்கும்போது நாம் நிறைய அதாவது பாத்ரூம், டாய்லெட் மற்றும் பெட்ரூம் ஆகிய இடங்களில் வராத மாதிரி, அதாவது பூஜை அறை தரைத்தளத்தில் இருந்தால் அதற்கு நேர் மேலே, அதாவது முதல் தளத்தில் டாய்லெட், பாத்ரூம் மற்றும் பெட்ரூம் ஆகியவை வரக்கூடாதது மா போல வைக்கணும். பூஜை அறைக்கு பக்கத்திலே டாய்லெட் மற்றும் பாத்ரூம் வரக்கூடாது. இப்படி நிறைய விஷயங்கள் பூஜை அறையை அமைக்கிறதுலேருந்து நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க.
அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் இது போன்ற பூஜை அறை இருக்குது அப்படின்னா இந்த படங்களை தான் வைக்கணும், இப்படித்தான் வழிபாடு செய்யணும் அப்படின்னு நிறைய விஷயங்கள் இருக்குது. நீங்களும் அது போல் கடைப்பிடிங்க. என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் பூஜை அறையில் என்ன படங்கள் வைக்கக்கூடாது அப்படிங்கிறத நம்ம நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.